இசைத்துறையில் கஞ்சிராவை கண்டுபிடித்த தட்சிணாமூர்த்தி பிள்ளையின் சமாதியில் இசை கச்சேரி நடத்திய அமெரிக்கா தமிழர்கள். தமிழ் இசை கருவிகளில் கஞ்சிராவை கண்டுபிடித்து தமிழ் இசைக்கு புத்துயிர் வழங்கிய தட்சிணாமூர்த்தி பிள்ளை தமிழ் இசைத்துறையில் மறக்க முடியாத நபர் ஆவார். இவர் ஜீவசமாதி அடைந்த இடம் புதுக்கோட்டை அடப்பன் வயர் பகுதியில் அமைந்துள்ளது. பொதுவாக தமிழ் இசை படித்தவர்கள் அரங்கேற்றம் செய்வதற்கு முன்பாக தட்சிணாமூர்த்தி பிள்ளை ஜீவசமாதி அடைந்துள்ள இடத்தில் இசை கச்சேரி நடத்துவது வழக்கம். இக்கச்சேரியை நடத்திய பிறகு தாங்கள் பயின்ற இசையை அரங்கேற்றம் செய்வார்கள். அந்த வகையில் நேற்று தட்சிணாமூர்த்தி ஜீவசமாதி அடைந்த இடத்தில் அமெரிக்கா நாட்டில் உள்ள புளோரிடா மாநிலத்தில் வேணுபுரி சீனிவாசன் என்பவர் இசைப்பள்ளி நடத்தி வருகிறார். இப்பள்ளியில் பயிலும் நாற்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் இந்தியாவில் சென்னை, கேரளா, ஹைதராபாத், மும்பை ஆகிய இடங்களில் அரங்கேற்றம் நடத்துவது வழக்கம். அரங்கேற்றம் செய்வதற்காக தட்சிணாமூர்த்தி பிள்ளை ஜீவசமாதி அடைந்த இடத்தில் நேற்று தாங்கள் பயின்ற இசையை பாடி இசையமைத்து நிகழ்வில் பங்கேற்றனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த வேலுபுரி சீனிவாசன் இது போன்ற இசை காட்சியை நடத்துவது தங்களுக்கு பெருமையாக இருப்பதாகவும் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை இந்த இடத்தில் வந்து தங்களுடைய மாணவ மாணவிகள் இசையை வாசித்து பின்பு அரங்கேற்றம் செய்வார்கள் என பெருமையுடன் தெரிவித்தார். அமெரிக்காவில் வாழும் தமிழர்கள் தமிழ் இசையை சிறப்பாக பாடியும் இசையமைத்தது அப்பகுதி பொதுமக்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
ஆலயத்தோட சிறப்பு சம்பந்தமாக யூஎஸ்ல உங்கள் நண்பர்களுக்கோ அல்லது உங்களோட அகாடமிக் எல்லாருக்கோ சொல்கிறது விரும்புறீங்களா?
எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அது நிறைய பேர் இங்கே வந்திருக்காங்க. இதோ பின்னாடி நிறைய அந்த எல்லா பேரண்ட்ஸும் இங்கே வந்திருக்காங்க.
Okay sir.
ஓகேவா? மீன் வந்து கஞ்சிரா, அவர் தட்சிணாமூர்த்தி பிள்ளை, அவர் இல்லைன்னா கஞ்சிரா கிடையாது. மாமுடிய பிள்ளை தான் கண்டுபிடிச்சிது. ஆனால் அதை பெருமைக்கு அதை பெரிய ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு போனது நம்ம தட்சிணாமூர்த்தி பிள்ளை அவங்க தான்.
ஜீவசமாதி
அது இவங்க ஜீம ஜீவசமாதி. அதை வந்து இந்த குழந்தைங்களுக்கு இங்கே வந்து பண்ணுறதுல ஒரு பெரிய புண்ணியம், எங்களுக்கெல்லாம் பெரிய புண்ணியம்.
யூஎஸ்ஏ டேம்பா ஃப்ளோரிடாவிலேருந்து Navarasa academy of performing arts அங்கேருந்து வந்து நாற்பது பேர் ஸ்டூடெண்ட்ஸோடு வந்து இங்கே வந்து தட்சிணாமூர்த்தி பிள்ளை அவங்களோட ஜீவசமாதியில் மிருதங்க அரங்கேற்றம் பண்ண போகிற பசங்கள்லாம் இங்கே வந்து முதல்ல அவங்களோட இசையை அர்ப்பணிக்க வந்திருக்காங்க. இங்கே குரு பூஜை வந்து எண்பத்தொம்போது வருஷமாக நடந்து.